Hello everyone, welcome to Sheiba's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எக் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு அதில் நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாகில் கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து எனக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு வரணும். ஆக்சுவலாக நம்ம வெங்காயத்தை போட்டு பொரித்து எடு எடுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு நிறைய ஆயில் கன்சப்ஷன் ஆகுன்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி கம்மியான ஆயிலே வந்து நிறைய நேரம் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ப்ரௌனாக ஆனியன் வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நம்ம பின்னாடி தம் போடும் போது யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆனியனுமே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க முட்டையை வந்துட்டு எல்லா சைடும் கீரல் போட்டுக்கோங்க. நல்லா அஞ்சாறு இடத்துல வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு கீரல் போட்டுட்டு வச்சுக்கோங்க எல்லா முட்டையுமே. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வந்து உள்ளே இறங்கும். முட்டை வந்து கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அதே எண்ணெயிலே வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மிதமான தீயில வந்து வதக்கிக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஹை ஃப்ளேம் வச்சுருந்தோம்னா கருகிடும். ஸோ ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கீரல் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லா முட்டையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். ரொம்ப கிண்டிகிட்டே இருந்தோம்னாலும் முட்டை உடஞ்சிரும். லைட்டாக நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அப்போ தான் உள்ளே வந்து மசாலா இறங்கும். அதனால் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டே. இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து எக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. உள்ளே நல்லா மசாலாஸ்லாம் இறங்கியிருக்கும். ஸோ நான் இதை வந்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே ஆயிலே மூணு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். மூணு பிரியாணி இலை சேர்த்துட்டு அதை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளேவர் இறங்கணும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் அஞ்சு பச்சை மிளகாயை கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து இந்த காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய வெங்காயமாக இருக்கனால ரெண்டு எடுத்திருக்கேன். ப்ளஸ் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம், அதாவது மீடியம் சைஸில் வெங்காயமாக இருந்தால் மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கிடும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக நான் இந்த ஸ்டேஜில் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காய பிரியாணிக்கு தேவையான எல்லா உப்புமே நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வெங்காயத்தை வதங்கிட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவு நல்லா ப்ரௌனிஷாக குக் ஆகிருக்கணும். குக் ஆகி ஆயில் வந்து நம்மளுக்கு அதிலிருந்து செப்பரேட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரை அப்போவே அரைச்சி ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது இந்த ஆனியன், அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாமே நல்லா நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ நான் எந்த நான்வெஜ் செஞ்சாலுமே இந்த பவுடர் அதில் ஆட் பண்ணி செஞ்சுப்பேன். ஸோ நம்மளுக்கு வந்து தனித்தனியாக எடுத்து வைக்க தேவை இல்லைங்களா, அதுக்காக இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே புதினா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். பிரியாணிக்கு எப்போவுமே புதினா அதிகமாக இருந்தால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆக்சுவலாக பிரியாணிக்கு நம்ம டைம் எடுக்கிறதே இந்த ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதங்கிறதுக்கு தான். அது வரைக்கும் தான் நம்மளுக்கு டைம் ஆகும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா எல்லாமே குக் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இதிலே வதக்கிக்கலான்றதுனால நான் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். சப்போஸ் லேட் ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக கூட ஊற்றிக்கலாம். பேஸ்ட்டாக ஊற்றுனீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக வ வந்து குக் ஆகிடும். இப்போ தக்காளியை வந்து நம்மளுக்கு நல்லா குக் ஆகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு குக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு நல்லா குக் ஆகி வந்திருக்கு. அடி அப்பப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வேறு நான் கரம் மசாலா எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. ஏன்னா நம்ம வந்து பட்டை கிராம்பு எல்லாமே ஆல்ரெடி பவுடர் பண்ணி தான் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த மசாலாவே போதுமானதாக தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க, அது இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாஸ்லாம் குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து குக் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா குக் ஆகி நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணிக்கணும். இப்போது நம்மளுக்கு மசாலாஸ்லாம் இந்தளவு குக்காக குக்கானோடனே இதில் நான் வந்து கால் கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சப்போஸ் தயிர் இல்லை அப்படின்னா நீ உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கடைசியாக வந்து தண்ணி அரிசியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நம்மளுக்கு நல்ல புளிப்பு கொடுத்துடும்.
மசாலாஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்தளவுக்கு குக்காகி நம்மளுக்கு ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து பிரியாணிக்கு தேவைப்படுற தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வீட்டு அரிசியில் தான் செய்கிறேன். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு செய்கிறேன். அதாவது அரை அரைப்படி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ப செய்கிறேன். ஆக்சுவலாக நம்ம ஒன்றுக்கு மூணு தான் தண்ணி ஊற்றணும் வீட்டு அரிசிக்கு. பட் நான் ஆல்ரெடி இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாகவே நல்லா ஊறி இருக்குது. அதனால் நான் ரெண்டரை மடங்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வச்சுக்கோங்க. சப்போஸ் பிரியாணி அரிசியில் செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா நம்மளுக்கு கொதிஞ்சு ஆயிலாக நல்லா செப்பரேட் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து கிளறி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் போன வீடியோவில் வந்து இந்த பிரியாணி பாட்டில் சமைச்சிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உண்மையிலே நீங்கள் இந்த பிரியாணி பாட் சூப்பராக இருக்குது. எனக்கு நான் செஞ்சு முடிக்கிற வ முடித்து தம் போட்டு முடிக்கிற வரைக்குமே எனக்கு வந்துட்டு அடி பிடிக்காமல் நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ நம்மளுக்கு எடுத்து எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. ஈக்குவலாக எல்லா சைடும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிறதுக்காக கிளறி விட்டுக்கலாம். ஸோ இதில் அடி பிடிக்கணுன்ற பயமே இல்லாமல் நம்ம ஈஸியாக குக் பண்ணலாம். இது எல்லாமே இண்டக்ஷனில் தான் நான் குக் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே குக் ஆகிருக்கணும். அரிசி வந்து த்ரீ ஃபோர்த் வந்து இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு குக் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. குக் ஆனதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து சமப்படுத்தி வச்சுட்டு அது கூட நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா எக்கு, அதை தம் போடுறதுக்கு முன்னாடி இதில் ஆட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து தம் போடும் போது அந்த எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வரும். இப்போது நம்ம முட்டையெல்லாம் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் சேர்த்துக்கலாம். தம் போடுறதுக்கு முன்னாடி நெய் சேர்த்திங்கன்னா அது நல்லா உருகி அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். அந்த நம்ம ஓப்பன் பண்ண உடனே ஒரு மாதிரி கம கம ஸ்மெல் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஜஸ்ட்டு கையால் உடச்சி விட்டுட்டு மேலே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தூவி எல்லா சைடுமே ஈக்குவலாக தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சதை மேலே நான் திரும்பவும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே எல்லா பக்கமும் ஈவனாக சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்துக்கு அளவான தட்டை போட்டு மூடிட்டு நல்லா தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இருக்க மாதிரி ஒரு வெயிட்டான பாத்திரத்தை எடுத்து இது மேலே வச்சு தம் போட்டுக்கோங்க.
இதை வந்து மிதமான தீயில் இருக்கணும். நான் வந்து ஹண்ட்ரடில் வச்சு குக் பண்ணுறேன். ஹண்ட்ரடில் வச்சு நீங்கள் டைமிங் செட் பண்ணிட்டீங்க அப்படி ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கணும். டைமிங் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா டென் மினிட்ஸ் கழித்து அதுவாகவே ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட சாப்பாடு குக் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கம் நல்லா கம்ம கம்மன்னு முட்டை பிரியாணி ரெடி. Thank you. Thanks for வாட்சிங்.